எல்லாருக்கும் வணக்கம். மெக்கட்ரானிக்ஸ் உலகத்தோட மையத்துல இருக்கிற ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த கணித கருவியை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுதான் ஐகன் மதிப்புகள்.
யோசிச்சு பாருங்களேன், ஒரே ஒரு ஈக்குவேஷன், அது எப்படி ஒரு மெஷினோட அதிர்வு, அதோட நிலைத்தன்மை, ஏன் ஒரு ரோபோ பார்க்கறதுக்கு கூட எப்படி காரணமா இருக்க முடியும்? ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த விளக்கத்தோட இறுதியில இந்த மர்மத்துக்கான விடை உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இந்த ஐகன் மதிப்பு சமன்பாட்டை ஒரு சீக்ரெட் கோட் மாதிரி நினைச்சுக்கோங்க. இந்த கோடை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டா மிஷின்கள் எப்படி நடந்துக்கும்னு நம்மால கணிக்க முடியும், அதை கட்டுப்படுத்தவும் முடியும்.
இதோ இதுதான் அந்த சமன்பாடு. பார்க்க ரொம்ப சிம்பிளா இருக்கு இல்லையா? ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய சக்தி இருக்கு. இதுல ஏங்கிறது ஒரு சிஸ்டமோட இயற்பியல் குணங்களை குறிக்குது. அதாவது அதோட எடை, விரைப்புத்தன்மை, இந்த மாதிரி விஷயங்கள். விங்கிறது ஐகன் வெக்டர். இது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான திசையை குறிக்கும். அப்புறம் லாம்டா, இதுதான் ஐகன் மதிப்பு. இது ஒரு ஸ்கேலிங் ஃபேக்டர், அதாவது மாற்றத்தோட அளவை சொல்லும்.
ஒரு சிஸ்டம் ஒரு சாதாரண வெக்டர் மேல செயல்படும் போது என்ன ஆகுதுன்னு பாருங்க. அதோட திசையையும் மாத்துது, நீளத்தையும் மாத்துது. சுருக்கமா சொன்னா அதை போட்டு ஒரு வழி பண்ணிடுது. ஆனா ஒரு ஐகன் வெக்டர் ரொம்ப ஸ்பெஷல். சிஸ்டம் அது மேல செயல்பட்டாலும் அதோட திசை மட்டும் மாறவே மாறாது. அதோட நீளம் மட்டும்தான் லாம்டா அளவுக்கு அதிகமாகும், இல்லனா கம்மியாகும். இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான விஷயம்.
சரி, இந்த கணக்கெல்லாம் எதுக்கு? நிஜ உலகத்துல இது எங்க பயன்படுது? வாங்க ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு போலாம். அதிர்வுகள். ஒரு பாலம் ஏன் சில சமயம் காத்துல பயங்கரமா ஆடுது? இல்ல ஒரு மெஷின் ஏன் ஒரு குறிப்பிட்ட வேகத்துல அதிருது? இதுக்கெல்லாம் பதில் இந்த ஐகன் மதிப்புகள்ல தான் இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு சிஸ்டமோட ஐகன் மதிப்புகள் தான் அதோட நேச்சுரல் ஃப்ரீக்வன்சியை தீர்மானிக்குது. அதாவது அந்த சிஸ்டம் எந்த வேகத்துல இயல்பாவே ஆட விரும்பும்னு சொல்லுது. நீங்க அதே வேகத்துல அதுக்கு ஒரு வெளிப்புற விசைய கொடுத்தீங்கன்னா ரெசனன்ஸ் ஏற்பட்டு சிஸ்டம் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அதிர ஆரம்பிச்சிரும். இது ரொம்ப ஆபத்தானது.
இந்த உதாரணத்தை பாருங்க. இது ரெண்டு மாஸ் இருக்கிற ஒரு சிம்பிளான சிஸ்டம். இதுக்கு ரெண்டு ஐகன் மதிப்புகள் இருக்கு, அதாவது ரெண்டு நேச்சுரல் ஃப்ரீக்வன்சி இருக்கு. முதல் ஐகன் வெக்டர் 1, 1. இது என்ன சொல்லுதுன்னா, குறைவான அதிர்வெண்ல ரெண்டு மாசும் ஒன்னா ஒரே திசையில நகரும். ஆனா ரெண்டாவது ஐகன் வெக்டர் 1, -1 பாருங்க. அதிகமான அதிர்வெண்ல அந்த ரெண்டு மாசும் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரா ஒரு அக்கார்டியன் மாதிரி நகரும். இதுதான் அதிர்வுகளோட வடிவங்கள்.
ஓகே, அதிர்வுகளை பத்தி பார்த்தாச்சு. இப்ப வாங்க இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு போவோம். ஸ்டெபிலிட்டி, அதாவது நிலைத்தன்மை. ஒரு ட்ரோன் எப்படி காத்துல நிலையா நிக்குது, ஒரு ரோபோ எப்படி கீழே விழாம பேலன்ஸ் பண்ணுது, இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிறதும் இதே ஐகன் மதிப்புகள் தான். இங்க ரூல் ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு சிஸ்டமோட எல்லா ஐகன் மதிப்புகளும் நெகட்டிவ் பகுதியில இருந்தா அந்த சிஸ்டம் ஸ்டேபிள். அதாவது ஏதாவது சின்னதா டிஸ்டர்ப் ஆனா கூட அது தானா பழைய நிலைமைக்கு வந்துடும். ஆனா ஒரே ஒரு ஐகன் மதிப்பு பாசிட்டிவ் பகுதியில இருந்தா கூட போதும், அந்த சிஸ்டம் அன்ஸ்டேபிள். சின்ன தொந்தரவு கூட பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுடும்.
இங்க தான் இன்ஜினியர்களோட திறமையே இருக்கு. அவங்க ஒரு சிஸ்டம் அன்ஸ்டேபிளா இருக்குன்னா அதை அப்படியே விட்டுட மாட்டாங்க. போல் பிளேஸ்மெண்ட்னு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி ஒரு கண்ட்ரோலரை டிசைன் பண்ணுவாங்க. அந்த கண்ட்ரோலர் என்ன பண்ணும்னா, அந்த கெட்ட அன்ஸ்டேபிள் ஐகன் மதிப்புகளை இழுத்துட்டு வந்து நல்ல ஸ்டேபிளான இடத்துல வைக்கும். அவ்வளவுதான், சிஸ்டம் ஸ்டேபிள் ஆயிடும்.
மெக்கானிக்கல் விஷயங்கள், கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் வித்தியாசமான ஆனா ரொம்ப ஆச்சரியமான ஒரு இடத்துக்கு போலாம். ஐகன் மதிப்புகள் எப்படி ஒரு மெஷினுக்கு பார்க்க உதவுதுன்னு தெரியுமா? ஆமாங்க, Robotics, டேட்டா சயின்ஸ்ல இது ஒரு பெரிய பங்கு வகிக்குது.
பிரின்சிபல் காம்பனன்ட் அனாலிசிஸ், அதாவது PCAன்னு ஒரு டெக்னிக் இருக்கு. அது என்ன பண்ணும்னா, ஒரு கேமரா இல்லனா சென்சார்ல இருந்து வர ஏகப்பட்ட குழப்பமான டேட்டாவை எடுக்கும். அதுல எந்த ஐகன் மதிப்பு ரொம்ப பெருசா இருக்கோ அதுதான் அந்த டேட்டால இருக்கிற முக்கியமான பேட்டர்னை காட்டுது. சின்ன ஐகன் மதிப்புகள்லாம் வெறும் நாய்ஸ், அதாவது தேவையில்லாத தகவல். சோ நாம அந்த முக்கியமான பேட்டர்னை மட்டும் எடுத்துக்கிட்டு மத்ததை விட்டுடலாம். இரைச்சல்ல இருந்து சிக்னலை பிரிக்கிற மாதிரி தான் இது. அப்போ பாத்தீங்களா, ஒரே ஒரு கணித கருத்து, ஆனா அது எங்கெல்லாம் பயன்படுதுன்னு. மெஷினோட அதிர்வுகளை கணிக்கிறதுல இருந்து ஒரு சிஸ்டமை நிலைப்படுத்துறது வரை, ஏன் டேட்டாக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற வடிவங்களை கண்டுபிடிக்கிறது வரைக்கும் ஐகன் மதிப்புகள் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை.
இந்த மூலக்கட்டுரையில சொல்ற அந்த மேற்கோள் ரொம்பவே சரியானது. இது வெறும் கணக்கு மட்டும் இல்ல, இது நவீன புத்திசாலித்தனமான மெஷின்களை உருவாக்குறதுக்கான அடித்தளம்.
இப்போ இந்த சீக்ரெட் கோட் உங்களுக்கும் தெரியும். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த ஒரே ஒரு சக்தி வாய்ந்த சமன்பாடு நம்ம உலகத்துல இன்னும் ஒளிஞ்சிட்டு இருக்கிற வேற என்னென்ன ரகசியங்களை எல்லாம் நமக்கு காட்டப் போகுதோ. அடுத்த முறை சந்திப்போம்.